Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடியாகக்கூடிய ஒரு சூப்பரான பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் ரெகுலராக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மழைக்காக பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் லீவில் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அந்த டைமில் சிம்பிளாக டக்குன்னு இது போல் பஜ்ஜி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சூடாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு கப்பில் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மிக்சிங் பவுலில் இந்த கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதே கப்பில் கால் கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதே கப்பில் அரிசி மாவும் கால் கப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணினதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இது போல் ஒரு முறை ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் இது போல் விஸ்கு வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கைகளாலே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஆனால் நம்ம பஜ்ஜி மாவு பக்குவத்தில் தண்ணிகளை கம்மியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு தெரியுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம மாவுகளை ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு பஜ்ஜிக்கு மேல் மாவு ரெடியாக இருக்குது. இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் இது போல் நாலு ப்ரெட்டு துண்டுகளை எடுத்துக்கலாம். இதனுடைய ஓரங்களை இது போல் கத்தி வச்சு கட் பண்ணி இது போல் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த ஓரங்களோடையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டுகளை இது போல் நம்ம நாலு துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பு உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு ப்ரெட்டு துண்டுகளும் ரெடியாக இருக்குது. இதை பொரித்து எடுக்கிறதுக்காக ஒரு வாணலில் ஆயில் சேர்த்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க.
இந்த ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த ப்ரெட்டுகளை இந்த மாவு மிக்ஸ் கூட இது போல் நல்லா டிப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக டிப் பண்ணிவிட்டு இந்த சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இதே போல் நம்ம ஒவ்வொரு ப்ரெட்டுகளையும் மிக்ஸ் பண்ணின மாவு கூட டிப் பண்ணி டிப் பண்ணி சேர்த்துக்கணுங்க. முக்கியமாக நம்ம ப்ரெட்டில் செய்கிறோம், அதனால் இதை டிப் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக பண்ணணும், நல்ல ஸ்மூத்தாக எடுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ப்ரெட்டுகள் டக்குன்னு உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஸ்மூத்தாக தான் நம்ம டிப் பண்ணி எடுக்கணும். அந்த நாலு கார்னரையும் இந்த மாவுகள் இருக்கா என்னான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் எண்ணெயில் சேர்த்து பொரிக்கணுங்க. இப்போ இது போல் நம்ம எல்லா ப்ரெட்டுகளையும் சேர்த்துக்கலாம். நம்ம சூடான எண்ணெயில் இதை சேர்த்த உடனே லைட்டாக கீழே ஒட்டுங்க. அதனால் நீங்கள் கரண்டிகளை வைத்து ரொம்ப அழுத்தி விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பிறகு நம்ம இது போல் லைட்டாக நம்ம மூவ் பண்ணும்போது அது ஈஸியாக நமக்கு எடுத்து வந்துடுங்க. ரொம்ப போட்டு இது பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மூவ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு உடையாமல் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு நல்லா ஒரு கலர் மாறி வருது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் இந்த ப்ரெட்டுகளை அப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இதே போல் நம்ம ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாங்க. முக்கியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அடிப்பகுதி மட்டும் ரொம்ப கலராக மாறிடும். அதுக்காக தான். அதே போல் இந்த பஜ்ஜி ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அஞ்சு டு ஆறு நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக வெந்துடுங்க. ப்ரெட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் ரொம்ப குயிக்காகவே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு கரெக்டான கலர் வந்த பிறகு இந்த ப்ரெட்டுகளை எண்ணெயிலேருந்து அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இது போல் எடுக்கும்போது அடுத்த பஜ்ஜிகள் கலர் மாறிடும். அதுக்காக தான். இதே போல் நம்ம எல்லா பஜ்ஜிகளையுமே எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வைத்த எல்லா ப்ரெட்டு துண்டுகளையும் இதே போல் மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கும்போது இந்த மாவுகளில் டிப் பண்ணி பக்குவமாக பொரித்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடவே நல்ல சூப்பரான கார சட்னியும் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சட்னி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த பஜ்ஜி மட்டுமே நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆனால் நம்ம இந்த ப்ரெட்டு பஜ்ஜியை பொறுத்தவரை சூடாக சாப்பிடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சூடான ஸ்வீட்டான ப்ரெட் பஜ்ஜிக்கும் இந்த கார சட்னிக்கும் இது போல் டிப் பண்ணி நம்ம சாப்பிடும்போது ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட கார சட்னியும் வச்சுக்கலாம், தேங்காய் சட்னியும் வச்சுக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சட்னி இல்லாமல் நல்லா சூடாக சாப்பிட்டாலும் அதுவும் சூப்பராக இருக்குங்க. இந்த மழைக்காக பிள்ளைங்க லீவில் இருப்பாங்க. ஸ்நாக்ஸ் கேட்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி ப்ரெட் பஜ்ஜி செய்து கொடுங்க. நல்லா சூடாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் இந்த மாவில் ப்ரெட்டுகளை டிப் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஸ்மூத்தாக டிப் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா டக்குன்னு உடையும். அதனால தான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பொரிஞ்சு ஈவன் கலராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் இன்றைக்கி ஈவினிங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய ப்ரெட்டில் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன். மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி ஓப்பன் பண்ணி செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மழை யாரையும் பாதிக்கக்கூடாதுன்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye, see you.